ஆ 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 పరశురాముడు నక్క నాగలోకి వెళ్ళిపోయింటూ పొందరంట తెచ్చుకున్నాడు ஆசு ஆமனிக்கோ ஆள் உத்தியல் தோட்ட உடலு உத்திய கலர் கோடுப்புலம் மூகஜிவுல அந்திய பலம் உண்டது రావలేకపో కలగంగా రాజులు రాము రాముని చేతల పిడుగుతుల పంచం పిడుగుతుల పంజము రాము ఎట్ల పడగొడుతున్నారు నీవు నీ కూడా చేసినప్పుడు రావడా கல்லபேரமா தன்றிபேரமா சாதமும் சாதலும் பேர் ஆதி ஏச்சுకొని இவர் இதம் ஏச்சனார் அடேய் இந்த இதம் ஏச்ச போலானாய் ஐயதே ராமய்யோ ஏய் கேக்கே வந்து நீ யார் தம்பி நீ பிள்ளையானா என்ன செஞ்சா தெள்ளே இல்லே கல்லபேரமா நீ தன்றிபேரமா ఆ శంకరరాజ పార్వతమ్మ నాకు అమ్మ నా ఫర్తం మరి చేడు ఆవరం ఉంది నా తమ్ముడు జొప్పలయ్య గొక్కలయ్య చిక్కలయ్య నా చిన్న చిన్న

உச்சுக்கான வயசு நீணக்கையில